நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் இந்த வாரம் அதிகமாக பேசு பொருளாக இருக்கின்றது பார்க்கின்ற போது, இந்த வாரம் இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம், இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை பற்றி யார் ஆரம்பித்து வைத்து என்று பார்க்கின்ற போது சஜித் பிரேமதாஸ் தான். அதாவது தமிழ் இந்த இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் எதிர்வருகின்ற பத்தாம் மாதம் அளவில் இடம்பெற இருப்பதனால் இப்போது தமிழர்களுடைய வாக்கு, குறிப்பாக தமிழ் பேசுகின்ற மக்களுடைய வாக்கானது இந்த முறை ஜனாதிபதியை தீர்மானிக்க போகின்றது என்பதை நன்கு உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் தென்னிலங்கை ஆட்சியாளர்கள். இதனால் இப்போது குறிப்பாக வடக்கிற்கு, அதாவது வடக்கிலே உள்ள பிரதான தமிழ் கட்சிகளை சந்திப்பதற்காகவும் தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கான வேட்டையை இப்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். தென்னிலங்கையிலே ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற மிக முக்கியமான போட்டியாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற இப்போதைய ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்கள் இப்போது வடக்கிற்கான பயணங்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே சஜித் பிரேமதாச வடக்கிற்கான பயணத்தை மேற்கொண்டு கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளுக்கு பயணம் மேற்கொண்டு தமிழரசு கட்சி சார்ந்தவர்களை சந்தித்திருந்தார். அதே போன்று தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கட்சி சார்ந்த சில உறுப்பினர்களை சந்தித்திருந்தார். அதே போன்று சி வி விக்னேஸ்வரன் அவர்களை சந்தித்திருந்தார். இப்படியாக பல பாராளுமன்ற உறுப்பினர்களையும் சந்தித்து பேசிவிட்டு சென்றார். அதே போன்று அனுரகுமார திசாநாயக்கவும் அவர் வந்து மறுதினமே அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் மூன்றாவது முறையாக யாழ்ப்பாணத்திற்கு பயணத்தை மேற்கொண்டு அவரும் தமிழரசு கட்சியை சந்தித்திருந்தார். அதே போன்று இன்னும் பல கட்சிகள், அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட்டணிக்குள்ளே இருக்கின்ற பல நாடாளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு சென்றார். அதன் பின்னர் மீண்டும் ஒரு முறை வடக்கிற்கான பயணத்தை மேற்கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மன்னார் மாவட்டத்திற்கான பயணத்தை மேற்கொண்டு மன்னார் மாவட்டத்தினுடைய ஆயரை சந்தித்திருந்தார். மன்னார் மாவட்டத்தினுடைய ஆயரை சந்தித்து பலதரப்பட்ட விடயங்களை கலந்துரையாடி இருந்தார். அது மாத்திரமல்லாமல் காணி உறுதி பத்திரங்கள் வழங்குகின்ற திட்டத்தை எல்லாம் ஆரம்பித்து நடைமுறைப்படுத்தி இருந்தார். இப்படி இருக்கின்ற போது வடக்கிற்கு இப்போது எல்லா ஜனாதிபதி வேட்பாளர்களும், குறிப்பாக அடுத்த ஜனாதிபதியாக வேண்டும் என்ற ஆசையோடு இப்போது எல்லோருமே வடக்கை குறிவைத்திருக்கின்றார்கள். காரணம், தென்னிலங்கையிலே சரிக்கு சமனான வாக்கு வீதம் என்பது எல்லோருக்குமே இருக்கின்றது என்பது தெரியும். சிங்கள மக்கள் மத்தியிலே அவர்களுக்கு சரிக்கு சமனான வாக்குகள் பிரிந்து போக போகின்றது. ஆனால் அறுதி பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் அல்லது வெற்றி வாய்ப்பு உறுதி செய்ய வேண்டும் என்றால் இங்கிருக்கின்ற தமிழர்களுடைய வாக்கு, அதாவது தமிழர்கள் சொல்ல போகின்ற தமிழ் மக்களும் இஸ்லாமியர்களையும் சேர்ந்த இந்த தமிழர்களுடைய வாக்கு என்பது அவர்களுக்கு மிக மிக முக்கியமாக இருக்கின்றது. இதனால் வடக்கிற்கான பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். கிழக்கிற்கும் இப்போது கிழக்கிலே இருக்கின்ற ஒரு சில அரசியல் தலைவர்களோடும் அவர்கள் பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதன் ஒரு அங்கமாகத்தான் சஜித் பிரேமதாச வடக்கிற்கு வந்தபோது பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை தான் நடைமுறைப்படுத்துவேன் என்ற அடிப்படையிலே கிளிநொச்சியில் வைத்து குறிப்பிட்டிருந்தார். அதன் பின்னர் யாழ்ப்பாணத்திலே வைத்து குறிப்பிட்டிருந்தார். அதன் பின்னர் தமிழரசு கட்சியை சந்திக்கின்ற போது அங்கும் குறிப்பிட்டிருந்தார். அதன் பின்னர் சி வி விக்னேஸ்வரன் அவர்களை சந்திக்கின்ற போது அங்கும் வைத்து குறிப்பிட்டிருக்கின்றார், பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நான் நடைமுறைப்படுத்துவேன், என்னை நம்புங்கள் என்று. அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழ் இந்த தமிழ் தேசிய அரசியலிலே பயணிக்கின்ற இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அவரிடம் கோரிக்கையாக முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக இப்போது இருக்கின்ற இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்திலே ஒன்றும் இல்லை. இதை குறிப்பாக சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் தான் இதை அதிகமாக ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருந்தார். இப்போது இருக்கின்ற பதிமூன்றாவது திருத்த சட்டத்திலே ஒன்றும் இல்லை. அதாவது உங்களுடைய தந்தை காலத்திலே இருந்த அத்தனை இந்த அதிகாரங்களையும் உள்ளடக்கியவாறு உங்களால் இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியுமா? அதாவது வடக்கு கிழக்கு இணைத்து அங்கே போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரங்கள் எல்லாம் சேர்த்து வழங்க முடியுமா என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் இப்போது எல்லாத்தையும், அதாவது குறிப்பாக ஒரு கரும்பை பிழிந்து சாறை எடுத்து விட்டு வரும் சக்கையை மட்டும் கொடுப்பது போன்று வெறும் பதிமூன்றாவது திருத்த சட்டம் என்ற போர்வையிலே வடக்கையும் கிழக்கையும் பிரித்து மாகாண சபைகளுக்கான அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதையும் கொடுக்க கூடாது என்பது தென்னிலங்கையிலே இருக்கின்ற சில இந்த சிங்கள தேசியவாதிகளுடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது சஜித் பிரேமதாசனுடைய இந்த கருத்தானது அதிகமாக தென்னிலங்கையிலே பேசுபொருளாக மாறியிருந்தது. என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை தமிழர்கள் ஏற்றுக்கொண்டார்களா என்றால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தினால் எந்த பிரியோசனமுமே இல்லை என்று சொல்லிக் கொண்டுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இங்கே அமுலிலே கொண்டு வரப்பட்ட பதிமூன்றாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இங்கே நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டு தேர்தல்கள் இடம்பெற்று இதிலே வரதராஜ பெருமாள் அவர்கள் வடக்கு கிழக்கு இணைந்த முதலமைச்சராக தெரிவு செய்யப்பட்டு பின்னர் பதினெட்டு மாதங்களே ஆட்சியில் இருந்தார். அதன் பின்னர் இந்த அதிகாரங்களில், அதாவது இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்தால் கொடுக்க, அதாவது இலங்கை அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட இந்த அதிகாரங்கள் எதுவுமே இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்திற்குள்ளே இல்லை. தமிழ் மக்களுக்கு பிரியோசனம் இல்லாத ஒரு விடயம் என்று அவர் அந்த சபையை கலைத்து விட்டு சுதந்திர ஈழம் தான் ஒரே தீர்வு என்ற அடிப்படையிலே அவர் இந்தியாவுக்கு சென்றிருந்ததாக குறிப்புகள் எல்லாம் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அப்போதே குறிப்பிட்டு விட்டார்கள் பதிமூன்றாம் திருத்த சட்டத்தில், அதுவும் முழுமையாக அமுல்படுத்தப்பட்ட பதிமூன்றாம் திருத்த சட்டத்திலே ஒன்றும் இல்லை என்று. ஆனால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜேவிபியினால் இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை குறிப்பாக வடக்கையும் கிழக்கும் இணைந்திருப்பதனால் கிழக்கு மாகாணம் பாதிக்கப்படுகின்றது, கிழக்குக்கான உரிமைகள் கொடுக்கப்படவில்லை என்ற அடிப்படையிலே ஜேவிபி வழக்கு தொடுத்து மஹிந்த ராஜபக்சவுடைய ஆதரவோடு இந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த வடக்கும் கிழக்கும் இணைந்திருந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்தினூடாக வடக்கும் கிழக்கும் இணைந்த மாகாணங்கள் பிரிக்கப்பட்டு வடக்கு வேறாகவும் கிழக்கு வேறாகவும் சென்று விட்டது. அப்படி இருக்கின்ற போது இப்போது எல்லாத்தையும் தூக்கிவிட்டு வெறுமனே வடக்கு மாகாணத்திற்கும் கிழக்கு மாகாணத்திற்கும் சுகாதாரம், கல்வி போன்ற ஒரு சில விடயங்களை மாத்திரமே உள்ளடக்கி தேர்தல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது காணி அதிகாரங்களும் போலீஸ் அதிகாரங்களும் கொடுக்க கூடாது என்ற அடிப்படையிலே தான் இப்போது தென்னிலங்கையிலே இருக்கின்ற சிங்கள தேசியவாதிகள் அதிகமாக இப்போது தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். இதிலே குறிப்பாக சிங்கள தேசியவாதியாக இருக்கின்ற மிக முக்கியமாக அதுவும் மஹிந்த ராஜபக்சவுடைய வலக்கையாக இருந்த மேர்வின் சில்வா அவர்கள், முன்னாள் அமைச்சராக இருந்த மேர்வின் சில்வா ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டம் நடைமுறைக்கு வருமாக இருந்தால் நாட்டிலே இரத்த ஆறு ஓடும், நான் இரத்தம் சிந்தியேனும் இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை எதிர்ப்பேன், வீதிக்கிறங்கி போராடுவேன், மக்களை ஒன்று திரட்டுவேன் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இவர் ஒரு சண்டித்தனம் செய்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான். இவருடைய செயற்பாடுகள் நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக எல்லாம் பார்த்திருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற போது இன்னும் பலர், சரத் வீரசேகர போன்றவர்கள், விமல் வீரசேகருடைய விமல் வீரவன்சவுடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போன்று உதயகம்மன்பில இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார். இப்படியாக தென்னிலங்கையிலே பதிமூன்றாம் திருத்த சட்டத்திற்கு எதிராக கடுமையான எதிர்ப்புகள் கிளர்ந்து வருகின்றது. ஆனால் சஜித் பிரேமதாஸ் இப்போது இன்னும் ஒரு அறிக்கையை வெளிப்படுத்தி இருக்கின்றார் ஊடகங்கள் வாயிலாக.
யார்தான் தடுத்தாலும் என்னுடைய கட்சிக்குள்ளிருந்து கூட சிரேஷ்ட உறுப்பினர்கள் எனக்கு கடுமையான அழுத்தங்களை கொடுக்கின்றார்கள். ஆனால் நான் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நான் நடைமுறைப்படுத்தியே ஆவேன் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த விடயமானது பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் தமிழ் கட்சிகள், அதாவது இப்போது தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை கொடுக்க போகின்றோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த பிரதான தமிழ் கட்சி இப்போது அவர்களிடம் கோரிக்கையாக கேட்கின்றது, பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை எப்படி நீங்கள் நடைமுறைப்படுத்த போகின்றீர்கள், முழுமையாகவா, பாதியாகவா, அல்லது கால்வாசியா முக்கால்வாசியா என்ற அடிப்படையிலே கேள்வி கேட்பதாக டக்ளஸ் தேவானந்தா தன்னுடைய ஊடக சந்திப்பின் போது தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். அவர் குறிப்பிட்டிருந்தார், இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் தான் தமிழர்களுக்குரிய ஒரே தீர்வு என்பதை நான் தான் அந்த காலத்திலே அறுதியும் உறுதியுமாக கூறியிருந்தேன். ஆனால் அப்போது இருந்த தமிழ் தலைமைகள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. போராளிகளும் தான் அப்போது இருந்த தமிழ் அரசியல்வாதிகளும் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் தான் இப்போதும் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் இப்போது சஜித் பிரேமதாசவிடம் கேட்கின்றார்கள், எங்களுக்கு அரைவாசியை தருவீர்களா, காவால் கால்வாசியை தருவீர்களா, முக்கால்வாசியை தருவீர்களா பதிமூணு பதினொன்று பதிமூன்றிலிருந்து என்று கேட்கின்றார்கள். அவர்களுக்கு வெட்கம் இல்லையா என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்து பேசியிருந்தார். எனவே இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் உண்மையிலே தமிழர்களுக்கு பிரியோசனமா என்று கேட்டால் நிச்சயமாக இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் என்பது தமிழர்களுக்கு பிரியோசனம் இல்லாத ஒன்றுதான். காரணம், இப்போது இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் தமிழர்களுக்குள்ளே திணிக்கப்படுகின்றது என்பதுதான் உண்மையான விடயம். இந்த பதிமூன்றாவது திருத்த திருத்த சட்டத்திலே அதுவும் காணி அதிகாரங்களையும் போலீஸ் அதிகாரங்களையும் வழங்க முடியாது. காரணம், விடுதலை புலிகள் எதை நினைத்தார்களோ அப்படி நாடு பிளவுபடும் என்ற அடிப்படையிலும் தமிழ் போலீசாரை உருவாக்கி தனியாக கொடுக்க முடியாது என்ற அடிப்படையிலும் தென்னிலங்கையிலே வாதங்களை முன்வைக்கின்றார்கள் சிங்கள மக்கள். அதுவும் சிங்கள தேசியவாதிகள் சிங்கள மக்கள் மத்தியில் இதை திணிக்கின்றார்கள். அதே போன்று இப்போது தமிழ் தலைமைகளாக ஒரு சிலரும், அதே போன்று தென்னிலங்கையில் இருக்கின்ற ஆட்சியாளர்களும், அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர்களும் இப்போது தமிழ் மக்கள் மத்தியிலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை உள்திணிப்பதற்கான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தான் தமிழர்களுடைய தீர்வு என்பதை தமிழர்களை நம்பும்படியான செயற்பாடுகளை அவர்கள் செய்து வருகின்றார்கள். இதனால் தான் தென்னிலங்கையிலே அதை எதிர்க்கின்ற போது அவர்கள் எதிர்க்கின்றார்கள், எங்களுக்கு அப்ப அதுதான் வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழர்கள் வாய் திறந்து கேட்க போகின்றார்கள், இந்த பதிமூன்று தான் வேண்டும் என்று. ஒருவேளை இந்த பதிமூன்று போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரங்களை உள்ளடக்கி, அத்தனை அதிகாரங்களையும் உள்ளடக்கி வடக்கும் கிழக்கும் இணைத்து இந்த பதிமூன்றை கொடுக்கின்ற போது கொஞ்சம் சிந்திக்கலாம். ஆனால் இப்போது நடைமுறையிலே, இப்போது சட்ட புத்தகத்திலே இருக்கின்ற அதே பதிமூன்றை நடைமுறைப்படுத்தினால் தமிழர்களுக்கு எந்த பிரியோசனமும் இல்லை. அபகரிக்கப்படுகின்ற நிலங்கள் அபகரிக்கப்படும், அதே போன்று விகாரைகள் கட்டப்படும், அதே போன்று இன்னும் பல செயற்பாடுகள், இங்கே இன முரண்பாடுகளை தோற்றுவிக்கின்ற செயற்பாடுகள் நாம் தொடர்ச்சியாக இடம்பெறும். எங்களுடைய இனப்பரம்பலை அழிப்பதற்கான செயற்பாடுகள் தொடர்ச்சியாக பதிமூன்றை கொடுத்து விட்டோம், நாங்கள் செய்வதை செய்வோம் என்ற அடிப்படையில் அவர்கள் செய்ய ஆரம்பிப்பார்கள். எனவே இது தமிழர்களுக்கு பொருத்தமா என்பது இங்கிருக்கின்ற பலருக்கு தெரியும். பொருத்தம் இல்லாதது என்பது இங்கிருக்கின்ற வயது முதிர்ந்தவர்கள் பலருக்கு, அல்லது அந்த காலகட்டங்களிலிருந்து இந்த அரசியல் சார்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற பலருக்கு தெரிந்த ஒரு விடயம்தான் தமிழர்களுக்கு இது பொருத்தம் இல்லாதது என்பது.
அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அமைச்சராக இருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் குறிப்பிட்ட விடயம் தான் இப்போது கவனத்தை ஈர்த்திருக்கின்ற என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அவர் ஊடக சந்திப்பில் இதை குறிப்பிட்டிருந்தார். அதாவது தமிழ் மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்த முன்னாள் போராளிகளுக்கு தான் சிலை எழுப்ப போவதாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்த குறிப்பாக இந்த கோட்டை, யாழ்ப்பாணம் கோட்டையை சூழ உள்ள அந்த சுற்றுவட்டம் இருக்கின்றது. அந்த சுற்றுவட்டத்தை சூழ இந்த தமிழர்களுக்காக தங்களை அர்ப்பணித்த, தமிழ் தேசியத்திற்காக தங்களை அர்ப்பணித்தவர்களுக்காக சிலை எழுப்ப போவதாக தெரிவித்திருக்கின்றார். இதிலே குறிப்பாக இந்த ஆயுத போராட்டங்களுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள், அதிலே உயிரிழந்த முன்னாள் போராளிகளுக்காகவும், அது மாத்திரமல்லாமல் சிறைகளிலே கொல்லப்பட்டவர்கள் என்று எல்லோருக்காகவும் தான், அதாவது தான் பெயர் குறிப்பிட விரும்பாத தலைவர்களுக்கும் தான் சிலை அமைப்பேன் என்ற அடிப்படையிலே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயமானது என்னதான் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருந்தாலும் உண்மையிலே சிறந்த ஒரு விடயம்தான். காரணம், இப்போதைக்கு தமிழ் மக்கள் மத்தியிலே சில விடயங்களை கடத்த வேண்டும் என்றால் அடையாளங்கள் தேவை. அதாவது வெறும் வாய் வழி பேச்சுக்களாக இது கடந்து செல்லாமல் அடையாளங்கள் மூலங்க மூலங்களும் குறிப்புகள் மூலமும் கடந்து செல்கின்ற போது வரலாறுகள் கடந்தாலும் இது நிலைத்து நிற்கும். எனவே இந்த சிலை அமைக்கின்ற விடயம் உண்மையிலே பாராட்டத்தக்க விடயம் தான். ஆனால் அவர் யார் யாருக்கு சிலை அமைப்பார் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே அவர் சிலை அமைக்கப் போவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் தன்னுடைய தலையீடும் இருந்தது. இதனால் தான் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பல சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சங்கிலியன் சிலையாக முத்திரச்சந்தியிலே இருக்கின்ற சங்கிலியன் சிலையாக இருக்கலாம், அதே போன்று யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரத்தை சூழ உள்ள தமிழ் மன்னர்களுடைய சிலைகளாக இருக்கலாம், தனிநாயகம் அடிகளாருடைய சிலைகளாக இருக்கலாம், இப்படியெல்லாம் சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் தமிழர்களுடைய வரலாற்றை காத்தவர்கள், தமிழர்களுடைய எழுச்சிக்கு காரணமாக இருந்தவர்களுடைய சிலைகள் இருக்கின்றது. அப்படி முன்னாள் போராளிகளுக்கும் தமிழர்களுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்களுக்கும் சிலை எழுப்புவேன் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது சரத் வீரசேகர, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சரத் வீரசேகர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இலங்கையிலே யுத்தத்திலே யுத்த காலத்திலே தலைமை பொறுப்புகளிலே இருந்த ராணுவ அதிகாரிகள் எந்த நாட்டிற்கு செல்கின்ற போதும் திடீரென அவர்கள் கைது செய்யப்படலாம். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இலங்கையிலே இடம்பெற்ற யுத்தத்தின் போது இங்கே மனித உரிமைகள் மீறல்கள் இடம்பெற்றிருக்கின்றது, இங்கே இனப்படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது, அதே போன்று யுத்தத்திலே ஈடுபட்டவர்கள் குற்றம் இழைத்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது அதிலே ஆதாரங்களை திரட்டுகின்ற பணிகளை இப்போது மேற்குலகம் சார்ந்தவர்கள், குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபைக்குள்ளே இருக்கின்ற ஒரு சிலர் இதை செய்ய ஆரம்பித்திருப்பதாகவும், அது மாத்திரமல்லாமல் அது சார்ந்த ஆதாரங்கள் கொஞ்சம் தங்களிடம் இருப்பதாகவும், அவற்றினூடாக இங்கே யுத்தம் யுத்தம் இடம்பெறுகின்ற போது இனப்படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது, அது மாத்திரமல்ல மனித உரிமைகள் மீறல்கள் இடம்பெற்றிருக்கின்றது, யுத்த குற்றம் இழைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நிரூபித்து சர்வதேச நீதிமன்றத்திலே இலங்கையை பாரப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இலங்கையிலே அதுவும் இராணுவத்திலே மிக முக்கியமான தளபதிகளை அப்படியான விடயங்களை சிக்க வைக்கப் போகின்றார்கள். எனவே எல்லோருமே அவதானமாக செயற்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார் சரத் வீரசேகர. இதனால் எங்கு செல்கின்ற போதும், அதாவது இராணுவத்திலே இருந்து மிக முக்கியமான தளபதிகள் வெவ்வேறு நாடுகளுக்கு செல்கின்ற போது திடீரென அவர்கள் கைது செய்யப்படலாம். இந்த விடயம் இங்கே அதுவும் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று வழக்கு தொடுக்கப்படுகின்ற போது இந்த விடயத்தினால் இங்கிருக்கின்ற ராணுவ வீரர்களும் ராணுவ அதிகாரிகளும் திடீரென எங்கு வைத்தும் கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையிலே ஒரு எச்சரிக்கையை குறிப்பிட்டிருக்கின்றார் சரத் வீரசேகர. எனவே இங்கே யுத்த குற்றம் இடம்பெற்றது என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். இங்கே யுத்தத்திலே பலதரப்பட்ட அதாவது தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதற்கு ஆதாரமாக இன்றும் இன்றும் பலர் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய உடல்களிலே இப்போதும் அந்த தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்ட அடையாளங்கள் இருக்கின்றது. எனவே இப்படியாக அது மாத்திரமில்லாமல் பல மக்கள், அதாவது சூனிய பிரதேசம் என்று எல்லோருமே அழைக்கப்பட்டு அந்த இடத்திற்குள்ளேயே கொத்து கொத்தாக எறிகணைகளை வீசி கொலை செய்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. இதை ஆதாரப்படுத்துவதற்கான காணொலிகள் எல்லாம் இங்கே சேனல் போவிலே வெளியிடப்பட்டிருந்தது. அது மாத்திரமில்லாமல் முன்னாள் போராளிகளாக போராளிகளாக இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம், கைகள் கட்டப்பட்ட நிலையிலே சுட்டுக் கொல்லப்பட்ட காணொலிகள் எல்லாம் இவை அத்தனையுமே இலங்கை ராணுவ வீரர்களால் படமாக்கப்பட்ட காணொலிகள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இப்படியான காணொலிகள் இருக்கின்ற போது அவற்றை இப்போது திரட்டுகின்ற பணிகளை மேற்கொண்டு வருவதாக இப்படியாக இவர் குற்றம் சுமத்துகின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இங்கே அதாவது குறிப்பாக இலங்கையிலே குறிப்பாக இங்கே நினைவேந்தல்கள் யுத்தத்தில் யுத்தத்தின் போது உயிரிழந்தவர்களை நினைவேந்தல்களை மேற்கொள்கின்ற போது இங்கே தடைகள் தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுவது, போலீசார் சிலரை கைது செய்கின்ற விடயங்கள், குறிப்பாக இந்த முறை கூட அதாவது இந்த பதினெட்டாம் தேதி மே மாதம் பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்காலிலே நினைவேந்தல்கள் இடம்பெற்றிருந்தது. அதற்கு முன்னர் நினைவேந்தல்களை மேற்கொள்வதற்காக கஞ்சிகளை காய்ச்சி கொடுத்தவர்களை எல்லாம் வீட்டிற்குள்ளே சென்று தரதரவென இழுத்துச் சென்ற சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. எனவே இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகின்ற போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் ஒரு குழு நியமிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த யுத்த காலகட்டங்களிலே உயிரிழந்தவர்கள் அவர்கள் நினைவு கூர்தல் சம்பந்தமாக ஆய்வுகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்கும்படி அந்த குழு நியமிக்கப்பட்டிருந்தது. ஒரு தமிழர் அடங்கலாக இந்த குழுவிலே பலர் அங்கம் வகித்திருந்தார்கள். இப்போது அந்த குழுவினர் இப்போது அறிக்கையினை ஜனாதிபதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளித்திருக்கின்றார்கள். அவர்கள் கையளிக்கின்ற போது அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்ட விடயங்களிலே மிக முக்கியமானது என்னவென்று பார்க்கின்ற போது யுத்தத்திலே உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுவதற்கு தடை விதிக்கப்படுகின்றது. எனவே அந்த தடைகள் அப்படி விதிக்கப்படாமல் அதை அதாவது யுத்தத்திலே உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கான பாதுகாப்புகளை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த குழு இப்போது அறிக்கையை சமர்ப்பித்திருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் இன முரண்பாடுகள், இன நல்லிணக்கத்தை சீர்குலைக்கின்ற செயற்பாடுகள் இனி வருகின்ற காலங்களிலே இடம்பெறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதும், அப்படியான விடயங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கான சட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த குழு இப்போது அறிக்கையை சமர்ப்பித்திருக்கின்றது. எனவே இந்த விடயமும் கொஞ்சம் பேசுபொருளாக இருக்கிறது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது தமிழர்களுடைய பகுதிகளில் எந்த நினைவேந்தல்கள் இடம்பெற்றாலும் இங்கே தடைகள் பிறப்பிக்கப்படும், தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுவது வழமையாக இருக்கின்றது. அல்லது புலனாய்வு துறையினர் இங்கே புகைப்படம் எடுக்கின்ற செயற்பாடுகளை மேற்கொள்வார்கள். இதிலே ஒரு விடயத்தை குறிப்பிட்டே ஆக வேண்டும். குருநாகலிலே ஓரிரு நாட்களுக்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்க அங்கே உரையாற்றுகின்ற போது ஒரு புலனாய்வு துறை, அதுவும் போலீஸ் புலனாய்வு துறை அதிகாரி ஒருவர் அங்கே புகைப்படம் எடுத்திருக்கின்றார் சிவில் உடையிலே வந்து. எனவே அங்கிருந்தவர்கள் உடனடியாக அவரை விசாரிக்கின்ற போது அவர் போலீஸ் புலனாய்வாளர் என்று உடன் தெரிந்தவுடன் கடுமையாக தாக்கப்பட்டவுடன் அவர் தப்பியோடி இருக்கின்றார். ஆனால் இந்த விடயத்தை எங்களுடைய பகுதிகளிலே செய்ய முடியாது. காரணம், எங்களை சுற்றி வளைத்து புலனாய்வாளர்கள் புகைப்படம் எடுப்பதெல்லாம் தெரிந்த ஒரு விடயம் தான், இதை மறுத்துவிட முடியாது. ஆனால் இதை சிங்கள மக்கள் மத்தியிலே செய்கின்ற போது ஒரு விடயம், அதாவது அவர்கள் தாக்குதலை மேற்கொள்கின்றார்கள், எங்களால் செய்ய முடியாது, காரணம் நாங்கள் தனித்தனியாக அடையாளப்படுத்தப்படுவோம் என்பதுதான். இப்படியான விடயங்கள் தொடர்ச்சியாகவே தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நினைவேந்தல்களை செய்பவர்களுக்கு தான் தெரியும் இதனுடைய இதனுடைய அனுபவங்கள் எல்லாம் தெரியும். எனவே புகைப்படம் எடுப்பார்கள், அச்சுறுத்தல்கள் வரும், அல்லது வேறு விதமாக அவர்களை அச்சுறுத்துகின்ற செயற்பாடுகளை எல்லாம் மேற்கொள்வார்கள். எனவே அதற்காகத்தான் இந்த அறிக்கை இப்போது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. நினைவேந்தல்கள், அதாவது யுத்தத்தினால் இந்த எண்பத்தி மூன்று கால பகுதியிலிருந்து இப்போதைய காலகட்டங்கள் வரையிலே யுத்தத்தினால் உயிரிழந்தவர்கள், அதாவது இந்த ஆயுத மோதல், அது மாத்திரமல்லாமல் இன முரண்பாடால் ஏற்பட்ட யுத்தத்தினால் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதை தடுக்காமல் அதை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தங்களுடைய அறிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த ரணில் விக்ரமசிங்கவிடம் இந்த அறிக்கை கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஊடகங்கள் வாயிலாக அதிகம் கவனத்தை ஈர்த்திருந்த விடயம் என்று பார்க்கின்ற போது, மருத்துவராக இருந்த ஜெயகுலராசா அவர்களுடைய மரணம் என்பது இப்போது சமூக வலைதளங்களிலும் சரி பிரதான ஊடகங்களிலும் அதிகமாக பேசப்பட்டிருந்தது. இவர் யார் என்று பார்க்கின்ற போதுதான் இவர் சார்ந்த பல விடயங்கள் வெளிவந்திருக்கின்றது. விடுதலை போராட்டத்திலே மிக முக்கியமான உறுப்பினராக இருந்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் விடுதலை போராட்டம், அதாவது விடுதலை புலிகளுடைய கைக்குள்ளே விடுதலை போராட்டம் வருவதற்கு முன்னே காலகட்டங்களிலும் இவர் தமிழர்களுடைய தேசியம் சார்ந்த பல செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்ற ஒரு மருத்துவராக இருந்திருக்கின்றார். இதன் அது மாத்திரமல்லாமல் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எதற்காக என்று பார்க்கின்ற போது, சாவகச்சேரி போலீஸ் நிலைய தாக்குதலிலே குமரப்பா, புலேந்திரன் ஆகியோர் அங்கே கைது செய்யப்படுகின்ற போது அல்லது காயமடைகின்ற போது அவர்களுக்கு மருத்துவம் செய்தார் என்ற அடிப்படையிலே இவர் கைது செய்யப்பட்டு பின்னர் சிறை உடைப்பின் போது தப்பியோடி இந்தியாவிற்கான பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். பின்னர் அவர் இங்கே விடுதலை போராட்ட காலப்பகுதியில் இங்கே வந்து விடுதலை புலிகள் காலத்திலும், அதாவது விடுதலை புலிகளுடைய மிக முக்கியமான இந்த மருத்துவத்துறைக்கு பொறுப்பாளராக இருந்திருக்கின்றார். அது மாத்திரமல்லால் பின்னைய காலகட்டங்களிலே அந்த விடுதலை புலிகள் சார்ந்தும் அதே போல் எங்களுடைய பகுதிகளிலும் உருவாக்கப்பட்ட பல மருத்துவர்களுக்கு பயிற்சிகளை வழங்கி இருக்கின்றார். எனவே இவர் சார்ந்து பார்க்கின்ற போது உண்மையிலே ஒரு வரலாற்று பின்னணி இவருக்கு இருக்கின்றது. தமிழ் தேசிய பாதையிலே மிகப்பெரிய ஒரு வரலாற்று பின்னணி இருக்கின்றது இந்த ஜெயகுலராசா என்ற இந்த மருத்துவருக்கு. ஓரிரு நாட்களுக்கு முன்னர் அவர் துரதிருஷ்டவசமாக உயிரிழந்ததாக ஊடகங்கள் வாயிலாக இந்த செய்தி வந்த போதுதான் இவரை பற்றிய விடயங்களும் பலருக்கு தெரிய வந்திருக்கின்றது. இலங்கையில் இடம்பெற்ற அரசியல் நிலவரங்கள் பற்றி இந்த தொகுப்பினூடாக நாங்கள் பார்த்திருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.